வேன் வேன் கிடக்கு.
அடே காவி எடுத்துட்டு வர.
ஆமா ஆமா,
அப்படி அப்படியே பொறுமையா பொறுமையா அனைத்து வாங்கிடுவோம்.
சோளம் சோளவா சோளவா.
எனக்கு இப்ப கயத்து கட்டாம வச்சிருந்திய.
வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து ஓடுகட்டையில மீன் பிடிக்கிறது தான் பார்க்க போறோம். ஓடுகட்டைனா அப்படின்னு நீங்க என்னன்னு கேட்கலாம். ஓடுகட்டைனா கடல்ல வந்து அதை அதை வந்து ஓடு, அந்த கட்டைன்னு சொல்லுவோம். பொம்மை கட்டை மாதிரி ஒன்று இருக்கும், மீன் மாதிரியே இருக்கும். அது எப்படின்னா நம்ம கடல்ல வந்து மீன் பிடிக்கிறக்காண்டி போவோம். இப்போ சங்கு தொழில் தான் போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் போவோம்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டரு அந்த ரேஞ்சுக்கு போவோம். அவ்வளோ தூரம் மீன் பிடிக்க போயிட்டு நம்ம மீன் பிடிக்க வருவோம், திரும்ப வருவோம். இப்போ இதுக்கான நம்ம டீசல் செலவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லிட்டருக்கு மேலே செலவாகும். அப்போ நம்ம வந்து இந்த ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த டைமிங்கில் வந்துக்கிட்டு நமக்கு ஆன நேரம் வந்து நீங்கள் போட்டுலாம் வந்துக்கிட்டு இந்த பைக்கு மாதிரி, காரு மாதிரி, வேனு மாதிரி, பஸ்ஸு மாதிரிலாம் அதி அதிவேகம் போகாது. மணிக்கு ஆறு கிலோமீட்ரு ஏழு கிலோமீட்ரு அப்படி தான் ஓடும் ஒரு மணிக்கு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நான் அப் அண்ட் டவுன் சொல்கிறேன், போகிறதுக்கும் வர்றதுக்கும் சேர்த்து ஐம்பது கிலோமீட்டர் நம்ம போகிறோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம போவோம். அப்போ ஏழு கிலோமீட்டர் ஒரு மணிக்குனா ஏழு ஏழு பதினாலு, மூன்றரை மணி நேரத்துக்கு மேலே நம்ம ரன்னிங்லேயே ஓடி வந்துக்கிட்டு இருப்போம். கடலுக்கு போகும்போதும் வரும்போதும் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் இதுக்கு மட்டும் செலவாகும். இந்த எட்டு மணி நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா வேஸ்ட்டாக வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறக்காண்டி அதில் வந்துக்கிட்டு ஓடு கட்டைன்னு சொல்லி நம்ம ஒரு பொம்மை தூண்டியை கடலில் போடுவோம். அந்த பொம்மை தூண்டி என்ன ஆகும்னா கடலில் மீன் மாதிரியே இருக்கும். அது வந்து நம்ம தண்ணியில் போட்டு இழுத்துக்கிட்டே வருவோம். நரம்பு நூலை போட்டு இழுத்துக்கிட்டே வருவோம். அந்த நரம்பு நூல் தண்ணிக்கு தெரியாது. நரம்புனா தங்கூசி நூலுன்னு சொல்லுவாங்க. அந்த நூல் வந்து தண்ணி மாதிரியே இருக்கும், அது தெரியாது. அதை கட்டி அதில் போட்டு இழுத்துக்கிட்டு வருவோம். அப்படி இழுத்துக்கிட்டு வரும்போது அது வந்து ரொம்ப கலர் கலராக பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்கும் அந்த மீன், அந்த பொம்மை மீன். அப்போ இதை வந்து கடலில் உள்ள மீன்கள் என்ன பார்க்கும், நம்ம பார்க்காத மீனாக இருக்கே, அழகான மீனாக இருக்கே. அந்த பொம்மை தூண்டி வந்து அப்படி கடலில் அப்படியே நம்ம போட்டு இழுத்துக்கிட்டே வரும்போது அதை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறனால மீன் போய் அதை கடிக்கும். கடிக்கும்போது அதில் வந்து ஊக்கு வச்சுருப்போம், ஸ்டார் மாதிரி மூணு சைடு அந்த தூண்டியுடைய ஊக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மூணு மாடலில் அதை வச்சு அந்த தூண்டியையும் அதில் தலைப்பகுதியிலையும் வால் பகுதியிலையும் ரெண்டு பகுதி இருக்கும். அது தலைப்பகுதியில் வந்து மீனை கடிச்சாலும் சரி, வால் பகுதியில் கடிச்சாலும் சரி, எந்த பக்கத்துலனாலும் அந்த ஊக்கு போய் அது தொண்டையில் சிக்கிக்கிறோம். அப்படித்தான் நம்ம பிடிப்போம். அப்படி இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம், வஞ்சர மீன், வாழை மீன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, எப்படி இதை பிடிச்சோம் அப்படின்னு சொல்றதை நீங்கள் பார்க்கலாம்.
அப்ப கெட்டினதான் வந்துட்டு போச்சா?
கெட்டி வைக்க கூடாது, கெட்டி வச்சா தூண்டி வரணும். நூலுக்கு பொறுப்பு தான்டா இப்படி தான்டா அடிக்கும் மீன்.
லைட்டா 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 ஏத்துங்க ஏத்துங்க.
இதை வைக்கணும் முறையா.
அடிச்சா அன்னைக்கு
ஆமா, அடுத்தான் கிடக்கும். கிடக்கும் மீன் கிடக்கும்.
அது என்ன வாழை என்னன்னு பாத்துறேன் அன்னைக்கு.
வாழையா? அத சரியான காமெடி. வாழையா மீன் போது நீ வந்து
பொறுமை பொறுமை லைட்டா ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க
பாறை பாறை உள்ள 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 விடுத்துக்க.
இது ஏத்து மாமா.
ஏத்துங்க.
இது பிடிங்க, நான் வளர்த்துருக்கேன், நான் போட வேணாம். இதை பிடிங்க, செல்ல பிடிங்க.
பாறை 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 தான் இங்க வாங்க வாங்க வாங்க.
எடுங்க எடுங்க எடுங்க, வாங்க வாங்க வாங்க.
எவனுக்கு எவனுக்கு என்னப்பா மீன் கிடக்க வேணும் செய்ய
ஏய், வெயிட்டா வருதா? வெயிட்டா வருதா? ஆ கிடக்கா?
விடு பாரு.
லூசா வர்ற மாதிரி இருக்கு. தட்டிட்டோ?
போகாதுடா, எப்படா போவேன்? போனா கட்டை மேந்த இடத்துல கட்டை விளக்குறடா.
வெயிட்டே இல்லைண்ணே.
விடுதுடா.
வெட்டுதா? வீடியோ எடுத்தா இருக்கு. ஒன்னே புரிய மாட்டேங்குது. நோயவா இருக்கானா?
இரு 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 இரு, உள்ள ஓடி வந்து லாக்கல் வளர்த்தா வளர்த்தா.
சீலா அவன் அவனா நல்லா தெரியுது. இந்த அந்த உள்ள வரான், இங்கிட்டு வரான்.
ஏய் மீன் பெரிய மீன் ஓடுங்கடா. அட அந்த ஓடி
ஏ என்ன அது? சீலா சீலா என்ன தட்டிடும்ண்ணே.
தட்டடா தட்டடா.
கலவரம் இங்க வாரு, மண்டையில இருக்கு முரட்டு சீலா.
நீ போன இடம் அந்த
இன்னும் கொஞ்ச நாள் தட்டி இருக்கும்ண்ணே. இரு இரு, நான் நான் ஏய் நான் சொன்னா தட்டிடும்னு. வண்டுக்கு போட அவசரம் மாட்டேன். என்ன தூக்குனிய? அவசரப்பட்டான டக்குன்னு லாக தட்ட புரியல. இல்ல சுறா மாதிரி குடிச்சாச்ச சீலா.
நீ லாக்க நவல்பா பத்துங்க பண்றான்பா லாக்க நவல்பா.
அதுதான் தூண்டி தூண்டியை தானே இழக்குனது. ஆ தூண்டியை தானே இழக்குனது. தலைவனை தூக்குறது தானே தூண்டி இழக்குனது.
ஏய் கிழக்கு முதல்ல இருக்கு. அந்த வீடு கிழக்கு கிழக்கடுப்பா விடுப்பா.
கரெக்ட் விடுங்க. போடு, தூண்டியை போடு. டெய்லி ஒரு மீன் அடிச்சிருன்னு.
ஒடி வாழை குட்டிக்காரு. சை
இப்படியே சரிச்சா வீடியோ எல்லாத்துக்கும் இருக்கு.
ஏய்
என்னடா தட்டிட்டாடா? ஆ
அத்தே மாத்திட்டே மாத்திட்டு
அடே
வரவே மாட்டுக்கு அங்கே இருக்குன்னு பார்த்தா
தூண்டிய மாத்திடுது.
சரியான ஆள் பையன்.
ஏய் சைடுல வர வீடியோ பண்றாங்கடா தூண்டியில என்னடா?
அதாவது திருப்பிக்கு இல்லாம இருக்கா? சாப்ஸ் தான் போட முடியும்.
நீ என் கையில தான் வரேன்னு இருந்துட்டாங்க.
என்னடா இத்தனை ஏன் எப்பயும் அடிச்சிட்டோ?
இப்பதான்டா போன் திருடி கறி பேசிருக்காப்பா.
எப்போ அடிச்சிருக்கேனா?
ஆனா சைஸ்
வாழை தான் வாழை.
சாப்
பரவாயில்லையே, கறிக்கு ஆயிடுச்சு, கறிக்கு ஆயிருச்சு. செமையா இருந்தா சாப்பிட்றதுக்கு தெரியுமா? வாழை எப்படி வாங்க கூட இருப்பான்.
சைஸ் வாழடா.
அருமையா இருக்கும் சாப்பிடுறது.
ஓடுகிட்ட ஏறி விட்டுறாத.
ஏய் பாத்துடா.
கொண்ட வலையில புடி, மண்டை தூண்டி திருப்பி வைத்து தெரியா கையில கையில ஏற்றுக்கோ.
சைஸ் வாழை
கொண்ட வலையில புடி எப்பவுமே. அதான் மீன் ஆடாது. நீ அங்க பிடிச்சா நடுமீனை பிடிச்சினா மீன் தூண்டி கையில ஏறிடும்.
நான் அதான் வந்து கேட்க, என்னடா என்னடா தூண்டி முங்கி தானே வரும்,
மிதந்து வருதுன்னு கேக்குறேன். பார்த்தா மீன் மீன் மிதந்துட்டு இருந்தது.
மூக்குல அடி ஏறிட்டுடா. மூக்குல சரியான அடி, தட்ட முடியாத அடி.
அதான்டா மேலே ஏறிட்டு போலண்ணே.
அந்த கட்டை அடிக்கணும். அவன் வெறும் தூண்டி ஏற்றிட்டு இருக்கான்.
நான் இன்னும் கொஞ்சம் வரேன்.
நீ இப்படி வர மாட்டேங்குன்னு பாக்கியாடா.
கட்டுறா இருங்க, கட்டுறா தலைக்கு வாரு.
கை கிளவுஸ் பாரு, கண்ணாடியா இருக்கு.
Ice cloud ice cloud.
நேத்து நேத்து.
அப்புறம் வந்து இந்த வாழை மீன் பிடிச்ச வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வாழை மீன் வஞ்சர மீன் கிட்டத்தட்ட இந்த வா வஞ்சர மீன் வந்து மூணு கிலோ இருந்துச்சு. இந்த வஞ்சர மீன் மூணு கிலோனா இன்னைக்கு உள்ள இன்னைக்கு தூண்டி மீன் வந்து இப்போ வலை மீன் ஒரு விலை போகும், தூண்டி மீன் ஒரு மீன் போகும், ஆழ்கடல் மீன் ஒரு விலை போகும். இப்படி ஒவ்வொரு மீன் வந்து அதிக அந்த மீனை பொறுத்து எத்தனை நாள் ஆகுச்சு அந்த ஃப்ரெஷ்னஸை பொறுத்து. அதே மாதிரி தூண்டி மீனுக்கு எப்பவுமே விலை மதிப்பு தான் தூண்டி வஞ்சரம். இப்போ தூண்டி வஞ்சரம் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சுக்கு போகுது. இப்போ நமக்கு இந்த மீனை வந்து மூணு கிலோனா தா தொள்ளாயிரம் மணிக்கு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரம் இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா இந்த வஞ்சரம் மட்டும் நமக்கு விற்கும். வாழை மீன் வந்துக்கிட்டு நமக்கு சின்ன அந்த ஒரு ஒரு மீன் வந்ததுனால அந்த மீனை வந்து நம்ம வீட்டு தேவைக்கு கறிக்கு எடுத்துட்டோம், உணவுக்கு எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட வாழை மீன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழை மீன் வந்து நம்ம பார்த்துட்டாலே கறிக்கு தான் எடுப்போம். ஏன்னா வாழை மீன் வந்து இந்த தூண்டில் அடிக்கிற வாழை மீன் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக வந்துக்கிட்டு வாழை மீன் அதிகமாக முள் இருக்கிற மீன். ஆனால் சுவை வந்து என்னைய பொறுத்தளவுக்கு வஞ்சரம் மீனை விட டேஸ்ட்டுன்னு அதிகம் சொல்லலாம் வாழை மீன்லாம். ஆனால் வாழை மீன் வந்து நிறைய பேர் முள் இருக்கிறதுனால அது சாப்பிட்றதுக்கு பயந்துக்கிட்டு வாங்க மாட்டாங்க. அப்போ நம் எல்லா மற்ற மீன்லாம் முள் இருக்காத, மீன்னாவே முள் இருக்க தானே செய்யும், நீ என்ன முள் இருக்குன்னு சொல்கிற அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நம் நம்ம சொல்கிறத நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது புரியும், அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. நம்மளை புரியாதவங்க, நம்மளை நக்கல் பண்ண நினைக்கிறவங்க, கேலி பண்ண நினைக்கிறவங்க, மீன்னா முள் இல்லாமல் இருக்குமாடா அப்படின்னு கேட்பீங்க. நான் சொல்கிறது எப்படின்னா, வஞ்சர மீன்னா அதுக்கு சென்டரில் மட்டும் தான் முள் இருக்கும். மீன்களில் தொண்ணூறு சதவீத மீன்களுக்கு சென்டரில் மட்டும் தான் முள் இருக்கும். மீனுக்கு வந்துட்டு என்ன ஆகும்னா கட் சென்ட்ரு முள் மட்டும் இல்லாமல் கறிக்குள்ளேயும் சதைக்குள்ளேயும் முள்ளுகள் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம கறியை எடுத்து சாப்பிடும்போது அந்த இட முள்ளுக்கள் நம்ம தொண்டைக்குள்ள சிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மீன் முழுவதுமே முள் இருக்கும். அது எங்கெங்கே கறி இருக்கோ அந்த ஒவ்வொரு கறிக்குள்ளேயுமே அந்த முள் இருக்கிறதுனால வாழை மீன் வந்து முள்ளு மீனுன்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள்ல முள்ளு வாழைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னொரு வாழை இருக்குது, சாவாழைன்னு ஒரு வாழை இருக்குது. அந்த வாழையில் முள் இருக்காது, சென்ட்ரு முள் சென்ட்ரு முள் மட்டும் தான் இருக்கும். அதில் அதில் வந்துக்கிட்டு இந்த மாதிரி முள் இருக்காது. ஆனால் இந்த வாழையை முள்ளு வாழைன்னு சொல்லுவாங்க. இந்த வாழையில் வந்து முள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் சுவை ரொம்ப தரமாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்குமே மீனில் முள் பார்த்து எடுத்து சாப்பிட தெரியும். நம்ம வீட்டில் அஞ்சு வயசு பிள்ளை வரைக்கும் இருக்குது. அது கூட மீனில் முள் எடுத்து அழகாக சாப்பிட்றதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால அந்த மீனை நம்ம கறிக்கு தூக்கிட்டு வந்துட்டோம்.
நம்ம இந்த ஓடுகட்டை போட்டதுனால நமக்கு ஒரு வஞ்சர மீன் அடிச்சிச்சு. கிட்டத்தட்ட நம்ம மீன் பிடிக்க செலவழிச்சதுல எழுபது சதவீதம் டீசல் செலவை இந்த ஒரு வஞ்சர மீனை நமக்கு அடைச்சிருச்சு. அப்புறம் நமக்கு சங்கு தான் மெயினாக பிடிக்க போனோம். அதில் சங்குல நமக்கு வந்து நிறையா சங்குகள் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு ஒரு வாழை மீன் நமக்கு உணவுக்கு தேவைக்கும் பயன்படுச்சு. அதனால நம்ம அந்த எடப்பட டயத்துலையுமே நம்ம ரெஸ்ட் எடுக்காம நம்ம வேலை பார்த்துக்கிட்டு ஏதாவது மீன் பிடிக்கிறதுனால நம்மளால இந்த தேவைகளையும் இதை போக்க முடியும் அப்படின்னு நான் முடியும். அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம தொடர்ந்து நிறைய கடல் வீடியோ போடுறோம். அந்த கடலில் மீன் பிடிக்க போகிறோம் வர்றோம், அந்த இடையில என்னென்ன பண்ணுறோம் எல்லா விஷயத்தையுமே இனிமேல் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் அந்த காமிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் கமெண்டில் கேளுங்க, என்னென்ன மாதிரி நம்ம வீடியோ பண்ணலாம், நீங்கள் ஐடியா கொடுங்க, இந்தந்த மாதிரி பண்ணுவோம். இல்லை நீங்கள் ஏதாவது கேள்வி கேளுங்க, அதுக்கு நான் கடலில் அதை பண்ணிக்கிட்டே உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.